இன்று august பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பிரபல டென்னிஸ் வீரரான அமெரிக்காவின் ஜிம் கொரியர் இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து இந்தோனேஷியா நாடு இன்று சுதந்திரம் அடைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு பாகிஸ்தான் அதிபர் ஜியாவுல் ஹக் உட்பட முப்பது பேர் சென்று கொண்டிருந்த பாகிஸ்தான் ஆகாயப்படை விமானம் நடுவானில் வெடித்து சிதறியது. இதில் அனைவரும் கொல்லப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது துருக்கியை மாபெரும் நிலநடுக்கம் தாக்கியது. இன்றைய தினத்தில் பலத்த உயிர் சேதம் ஏற்பட்டது. பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாயினர். இரண்டாயிரத்து நான்கு காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி சென்னையில் மாறன் நினைவு தபால் தலையை இன்று வெளியிட்டார்.